ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் காலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன்ப்பா. சாப்பிட்டீங்களா? ஓகே. இப்போது இன்னைக்கு நம்ம கேட்க போகிற கதையோட தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா தபால்காரர். இப்போ ஒருத்தருக்கு ரொம்ப பண கஷ்டத்தில் இருக்கார். அப்போ அவர் என்ன யோசிக்கிறாருன்னா, நம்ம யார்கிட்டையும் பணம் போய் கேட்குறதுக்கு பதிலாக நம்மளை படைச்ச கடவுள்கிட்டயே நம்ம கேட்கலாமே அப்படின்னு சொல்லி அவர் ஒரு முடிவு பண்ணி ஒரு கடிதம் எழுதுகிறார். யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா கடவுளுக்கு. கடவுளே, நான் ரொம்ப பண கஷ்டத்தில் இருக்கிறேன், எனக்கு நீங்கள் உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு லெட்டர் எழுதி போஸ்ட் பண்ணிட்டார். போஸ்ட் பண்ணோடனே இந்த தபால்காரர் அந்த போஸ்ட்டை எடுக்கிறார். போஸ்ட்டை எடுத்து பார்க்குறார். பார்த்தா முகவரி போடுற இடத்துல கடவுள் மட்டும் போட்டிருக்கு. அப்போ என்ன கடவுளுக்கு கடிதமா அப்படின்னு சொல்லி அவர் என்ன பண்ணிட்டாரு, தபால்காரர் ஒரு ஆச்சரியத்தோட அந்த கடிதத்தை பிரித்து படிக்கிறார். படித்தா அவரோட எழுதியிருக்கிற மெசேஜ் அவர் பார்த்துட்டு, ஐயோ யாருக்கோ ரொம்ப பண கஷ்டம் போல், அவங்க கடவுளுக்கே கடிதம் எழுதி கேட்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இந்த இரக்க குணமுள்ள தபால்காரர் என்ன பண்ணுறாருன்னா, அவர்கிட்ட இருந்த ஒரு 40 ரூபாயும் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கள்ட்ட சேர்த்தார். கொஞ்சம் பணம் வாங்கி 80 ரூபாயை அவர் மணி ஆர்டர் அவர் போட்டிருந்த முகவரிக்கு அனுப்பிட்டார். அனுப்பின உடனே இவருக்கும் பணம் போய் சேர்ந்துருச்சு. அப்போ அவர் வாங்கி பார்த்துட்டு 80 ரூபாய் அவர் கிடச்சி ரொம்ப சந்தோஷப்பட்டார். பரவாயில்லையே, கடவுள்கிட்ட நம்ம கேட்ட உடனே நமக்கு பணம் கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுறாரு. இன்னொரு பக்கம் என்ன பண்ணுறாருன்னா வருத்தமும் படுறார். ஏன் வருத்தப்படுறாருன்னு பார்த்தீங்கன்னா, அவர் திருப்பி ஒரு கடிதம் எழுதுறார். என்ன எழுதுறாருன்னு பார்த்தீங்கன்னா, கடவுளே, நீங்கள் பணம் அனுப்புனதை வச்சு எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம். ஆனால் அடுத்த முறை நீங்கள் பணம் அனுப்பும்போது அந்த தபால்காரர்கிட்ட நீங்கள் கொடுத்து அனுப்பாதீங்க. அவரை பார்த்தா அந்த அளவுக்கு நல்லவராக எனக்கு தெரியலை. அதனால் இனிமேல் அந்த தபால்காரர் மூலமாக எனக்கு பணம் அனுப்பாதீங்க கடவுளே அப்படின்னு சொல்லி இன்னொரு கடிதம் கடவுளுக்கு எழுதி போட்டாராம்.
மக்களே, இந்த கதையோட கருத்து என்னன்னு பார்த்தீங்களா? நல்லதுக்கு காலம் இல்லை. அதுதான் இந்த கதையோட கருத்து மக்களே. கதை புரிஞ்சிச்சா? அதில் உள்ள காமெடி என்னன்னு தெரிஞ்சிச்சா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம யாருக்குமே நல்லது பண்ணோம் அப்படின்னா அது பாருங்கள் எதில் போய் முடியுதுன்னு சொல்லிட்டு. உதவி பண்ணாலும் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அமைஞ்சு போகுது. அதை தான் இந்த கதை சொல்லுது. நல்லதுக்கே காலம் இல்லைப்பா. கடவுள்கிட்ட கேட்டால் கடவுள் டைரெக்டாக பணம் கொடுப்பாரா ஃப்ரெண்ட்ஸ்? நீங்கள் சொல்லுங்கள். ஆனால் இந்த தபால்காரர் இரக்கமான குணம் உள்ளதுனால அவர்கிட்ட இருந்த பணத்தையும் பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்டையும் வாங்கி இவரோட கஷ்டத்தை உணர்ந்து அவர் உதவி பண்ணியிருக்கார். அதை புரிஞ்சுக்காம அவர் மேலேயே இவர் என்ன சொல்கிறாரு, தவறுதலாக தபால்காரரே சந்தேகப்படுறார் பாருங்க. இதுதான் சொல்லுவாங்க, நல்லதுக்கு காலம் இல்லை. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னொரு கதையோட உங்களை உங்கள் மலரக்கா சந்திக்கிறேன். மீண்டும் நம்ம அடுத்த கதையில் சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மலரக்கா. கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், pon tamil stories சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் மலரக்காவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களை. ஓகேங்களா? பாய்.